வணக்கம். இன்றைக்கி நம்ம கோலா சைவ கோலா உருண்டை செய்கிறோம். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா எவ்வளோ செஞ்சு போட்டாலும் குழந்தைங்களுக்கு பத்தே பத்தாது, காலி ஆகிடும். இப்போ நம்ம வந்துட்டு இது சோயா உருண்டை நல்லா சுடு தண்ணி ஊற்றி ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுடுவோம். ஊற வச்சுட்டு நல்லா தட்டில் போட்டு நல்லா கொஞ்சம் காத்தார வச்சுட்டு நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். அந்த தண்ணி மொத்தம் பிழிஞ்சிடுவோம். இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துட்டோம்னா நமக்கு செய்யும்போது ரொம்ப நல்லா வரும். அப்போ தான் இப்போ மொத்தம் பிழிஞ்சு எடுத்தாச்சு. நம்ம மிக்சியில் போட்டுக்கலாம். மிக்சியில் போட்டு நல்லா கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் போடுறது. நமக்கு அந்த மட்டன் கொந்தனை கறி போட்ட மாதிரி இருக்கும். அப்போ தான் போட்டு நம்ம ஒரு பவுலில் போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் போட்டாச்சு. எல்லாத்தையும் பொடி பண்ணி போட்டு இப்போ வந்து ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலையை நம்ம பொடி பண்ணி வச்சுக்குவோம். இதுக்கு எவ்வளோ தேவைன்னு நம்ம போட்டுக்கலாம், தேவைக்கு போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்துட்டு ஒரு மூணு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கோம். கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதை கூட வந்து ஒரு நாலு பச்சை மிளகாய் போட்டுக்குவோம் பொடியாக கட் பண்ணி. இதுக்கு தேவைக்கு வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு நம்ம வீட்டு மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுருவோம் முதல்ல. இப்போ வீட்டு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்குவோம். கொஞ்சம் கரம் மசாலா பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். இது போட்டுட்டு தேவைக்கு உப்பு போட்டுருவோம். போட்டு இப்போ கடாயில் நம்ம எண்ணெய் ஊற்றிடலாம். அடுப்பற்ற வச்சு நல்லா இது பிசைஞ்சு கொடுத்துக்குவோம். இது பிசைஞ்சிட்டு நம்ம சே இந்த பொட்டுக்கடலை மாவும் அதுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். பொட்டுக்கடலை மாவு போட்டு நல்லா சின்ன சின்னதாக உருண்டை உருட்டி நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்தோம்னா ரொம்ப சுவையான நமக்கு கோலா உருண்டை ரெடி ஆகிடும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்க பக்கத்தில் வந்தால் பத்து உருண்டை இல்லை எத்தனை உருண்டானாலும் செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது சுட சுட சுட்டு கொடுக்க சுட்டு கொடுக்க சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. இது ரொம்ப நல்லா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது பாருங்கள் எவ்வளோ நல்லா முருகலாக நல்லா வரும். இந்த மாதிரி நம்ம பொட்டுக்கடலை மாவும் மேலே போடும்போது பைண்டிங்க்கு நல்லா முறுமுறு நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சினா நீங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, பண்ணிங்கன்னா எங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள் நல்லா முறுமுறுன்னு சூப்பரான ச உருண்டை ரெடி ஆகிட்டது. வாங்க சாப்பிடலாம். இது ஒரு சனிக்கிழமை டைம்லேயே இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது, இல்லை சண்டேயில் கூட ஈவினிங் டைமில் கொடுத்தா குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க. Thank you.